ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன்.
Bachelors, first time chicken biryani செய்கிறவங்க அவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப எளிமையாக கடாயிலேயே ரொம்ப டேஸ்டியாக சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி செஞ்சோம் அப்படின்னா குக்கரில் செய்கிற மாதிரியே நல்ல உதிரி உதிரியான பிரியாணி செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ சிக்கன் நல்லா கல்லுப்பு மஞ்சள் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 2 பிரியாணி இலை, 2 பூசணிப்பூ, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு சோம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை, 3 பெரிய வெங்காயம் 1/4 கிலோ இருக்கும். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகா 2ஆக கீத்தல் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே எண்ணெயில் நல்லா பொரித்து எடுத்துக்க போகிறோம். கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ கிளறினா மட்டும் போதும். எண்ணெயிலேயே நல்லா பேபி பிங்க் கலர் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 3 பெரிய தக்காளி 1/4 கிலோ இருக்கும், அதையும் நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் எண்ணெயில் போட்டு நல்லா இது போல் வதக்கி எடுத்துக்கணும். கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அப்பப்போ கலந்து விட்டால் மட்டும் போதும். ஒரு கை நரைச்சி கொத்தமல்லி, புதினா இலை, இது ரெண்டத்தையுமே போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். மல்லி இலை புதினா இலை போடும்போது பிரியாணி நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்கு தான் சொல்கிறேன். இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி தூள் சேர்த்திக்கலாம், இது கடையில் வாங்கினது தான். 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட போகிறோம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் இந்த பிரியாணி செய்யக்கூடியதுனால நான் கடையில் வாங்கின மசாலா தான் யூஸ் பண்ணியிருக்கேன். தனியாக ஸ்பெஷலாக மசாலா எதுவும் அரைச்சி நான் சேர்த்த போகிறதில்ல. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், இது போலவே செஞ்சுக்கலாம். வெங்காயம் தக்காளியும் இது போல் நல்லா கொத்தி விட்டுட்டு நல்லா அமுக்கி விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. தக்காளி வெங்காயம் எல்லாமே எண்ணெயில் நல்லா இது போல் வதங்கி வந்திருக்கு. ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கலாம். தயிருமே கடையில் வாங்கியே சேர்த்திக்கலாம்.
தயிர் மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். அவ்வளோதான். இதுக்கு மேலே இனி மசாலா எதுவும் ஸ்பெஷலாக நம்ம சேர்த்த போகிறது கிடையாது. இது எல்லாத்தையுமே தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் கழுவி வச்சுருந்த சிக்கனை போட்டுடலாம். சிக்கனையும் மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கணும். மசாலாவோட ஜூஸ் எல்லாமே நல்லா கறிக்குள்ளே போகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டுக்கணும். நான் ஒரு 10 நிமிஷமாக கலந்துட்டுருக்கேன். பாருங்க, இது போல் மசாலாவோட சேர்த்தி சிக்கனை நல்லா அமுக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இதமான சூட்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. சிக்கனுக்குள்ளே நல்லா மசாலாலாம் போய் எண்ணெய் எல்லாம் நல்லா மேலே திரண்டு வந்து பாருங்கள், இப்போவே எவ்வளோ நல்லா ஜூஸியாக எம்மியாக தெரியுதுன்னு. நான் 3 டம்ளர் அரிசி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி கரெக்டான கணக்காக இருக்கும். ஏற்கனவே நம்மளுக்கு இதில் தண்ணி இருக்கிறதுனால நான் 4 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். நம்ம ஊற்றின தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அரிசியை போடணும். அரிசியை போட்ட பிறகு நல்லா இது போல் சிக்கன் மசாலாவோட சேர்த்தி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கணும். நல்லா கலந்துட்டு இது போல் நல்லா அமுத்தி விட்டுட்டு திரும்பி நம்ம மூடி வச்சிடலாம். மிதமான சூட்லேயே ஒரு 20 நிமிஷம் வச்சிடலாம். 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பிரியாணி ரொம்ப சூப்பராக ப்ரெஷர் குக்கரில் நம்ம செஞ்சது போலவே நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். பேச்சுலர்ஸு ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க பயந்துக்க வேண்டாம். மேலே அப்படியே எண்ணெய் இருக்கும், அதை நல்லா கீழேருந்து மேலே நல்லா கலந்து விடும்போது கீழே உள்ளதும் நல்லா மசாலாவில் கலந்து வந்து நம்மளுக்கு நல்லா ப்ரெஷர் குக்கரில் போலவே ஹோட்டலில் கிடைக்கிறது போல் சூப்பரான பிரியாணி கிடைக்கும். நல்ல உதிரி உதிரியான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். ரைத்தாவும் நல்ல சில்லி சிக்கன் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இது போல் கடாயிலேயே சிக்கன் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.